நான்
சொல்லு குமார்.
இன்னைக்கு மேன்ஷன் டேண்ணா.
ஆமா, மேன்ஷன் டே.
தோரணெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம்.
ஆமா, கட்டி இருக்கோம்.
எல்லாருக்கும் விருந்துக்கு பிரியாணியும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
பசங்க விருந்துக்கு முன்னாடி கொஞ்சம் மருந்து குடிச்சா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
மருந்தா? யாருக்காவது இரும்பலா குமார்?
டேய், என்கிட்ட வாய்க்கிழி அவ்வளோ பேச்சு பேசுனீங்களே, இப்போ பேசுங்கடா.
இதெல்லாம் அவங்க கேட்ட மாதிரி தெரியலையே குமார்.
நான் டீ டோட்டலர்னா உங்களுக்கு தான் தெரியுமே.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, ரெடி பண்ணுங்க.
டேய், அண்ணன் தான் ஒத்துக்கிட்டார்ல. ஆர்ஆருக்கு என்னென்ன சரக்கு வேணுமா எல்லாரும் லிஸ்டா கொண்டு வா.
போன இன்னைக்கு ட்ரைடே, சரக்கு கிடைக்காது.
நான் இன்னைக்கு ட்ரை டேவாம் தெரிஞ்சிருந்தா நேத்தே சரக்கு வாங்கி வச்சிருப்பாங்க.
ஆ, ஐயையோ, சி, என்ன பண்ணலாம்? ஆ, யாரெல்லாம் எனக்கு தெரியாம சரக்கு ஒளிச்சு வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாம் கை தூக்குங்க. இன்னைக்கு மேன்ஷன் டேப்பா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், தைரியமா கையை தூக்குங்க.
நோ, என்னை மீறி ஒரு சொட்டு சரக்கு உள்ள வராதுண்ணே.
ஆ?
ஆ
கொஞ்சம் திரும்பி பாருக்கண்ணா. சரி, நீங்க ஒளிச்சு வச்சுக்க சரக்கெல்லாம் நீங்களே தனியா சாப்பிட்டா மற்றவங்க எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிடுவாங்க இல்லையா குமார்?
ஆ, ஆமாண்ணே. ஆ,
அதனால எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு ரெண்டாலே ஊற்றி, அது என்ன டைலு?
காக்டெயிலு செம்மையா இருக்கும்.
டீ டோட்லர். அதை காக்டெயில் பண்ணி அடிச்சா சும்மா தூக்கம். 10 நிமிஷத்துல ரெடி பண்ணிடுங்க.